வணக்கம் நண்பர்களே, இன்றைய வீடியோவில் நம்ம சிஐடி நகர்லேருந்து தியாகராய நகர் அதனை கனெக்ட் பண்ணி கட்டப்பட்டு வரும் ஸ்டீல் பிரிட்ஜை பற்றி தான் பேச போகிறோம். இப்போ அதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து சென்னையோட ஒரு புதிய நகரமைப்பு சாதனைன்னே சொல்லலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, இது வந்து ஓல்டு ஃப்ளைஓவர். இந்த ஜிஆர்டி வரைக்கும் இந்த ஃப்ளைஓவர் நார்த் உஸ்மான் ரோட்லேருந்து ஜிஆர்டி வரைக்கும் இந்த பழைய ஃப்ளைஓவரே யூஸில் இருக்கும். அங்கிருந்து முன்பு கட்டப்பட்டிருந்த ஃப்ளைஓவர் இடிக்கப்பட்டு நந்தனம் சிஐடி நகர்லேருந்து கட்டப்பட்டு வரும் ஸ்டீல் ஃப்ளைஓவர் அது வந்து இதில் ஜாயிண்ட் ஆகுது. இப்போ ஆல்மோஸ்ட்டு இந்த ஃப்ளைஓவர் முடியும் தருவாயில் உள்ளது. இது வந்து வாகன நெரிசலை குறைத்து அண்ணா சாலை மற்றும் நார்த் உஸ்மான் ரோடு அதை இணைக்கக்கூடிய இந்த மேம்பாலம் டி நகர் இருக்கக்கூடிய போக்குவரத்து சிக்கலுக்கு ஒரு தீர்வாக அமையும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதுதான் இப்போ நம்ம ஜிஆர்டி கிட்ட பார்க்குறோம். இந்த ஸ்டீல் பிரிட்ஜை கொண்டாங்க கனெக்ட் பண்ணுறாங்க பாருங்க. அதுதான் இப்போது அந்த வேலை மட்டும்தான் நடந்துருக்கு. அது முடிஞ்சால் அது முழுவதுமாக முடிவடைந்து விடும். சிஐடி நகர்லேருந்து ஜிஆர்டி வரைக்கும் இதனுடைய நீளம் one point two kilometres, seven and half metres வந்து அகலம். அதனால் இருவழி பாதையாக இது இருக்கும். இந்த ஸ்டீல் பிரிட்ஜுக்கு மொத்தமாக ஐம்பத்தைந்து தூண்கள் கரெக்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிறது ரேம்ப். அது வந்து டி நகர் பஸ் டெர்மினஸ்லேருந்து ஒரு ரேம்ப் மாதிரி போட்டிருக்காங்க. அது அப்படியே மேலே போய் அந்த மெயின் ஃப்ளைஓவரில் ஜாயிண்ட் ஆகிற மாதிரி இருக்குது. இதுக்கு மொத்த செலவு வந்து நூற்றி முப்பத்தி ஒரு கோடி ரூபாய். செப்டம்பர் இருபத்தி நாலில் முடிச்சிருக்கணும். ஆனால் பல்வேறு காரணங்கள்னால ஒன் இயர் டிலே ஆகிருக்கு.
இது வந்து பனங்கல் பூங்கா சந்திப்பு வந்து நம்ம ஐந்து நிமிஷத்தில் கடந்து போயிடலாம். ஏன்னா முன்னாடி அந்த இடம் தான் ரொம்ப கன்ஜஸ்டடாக இருந்தது. இப்போ பார்க்குறோம் பார்த்தீங்களா, அது வந்து ஜிஆர்டி கிட்ட லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து இறங்குவதற்கு ஒரு ரேம்ப், அது ஏறுறதுக்கு ஒரு ரேம்ப்பு, அதே மாதிரி இறங்குறதுக்கு ஒரு ரேம்ப். நீங்கள் அப்படியே கீழே இறங்கி வந்தீங்கன்னாக்கா ரங்கநாதன் தெரு அதெல்லாம் நீங்கள் போயிடலாம். இது வந்து முழுவதும் முடிவடைந்த நிலையில் உள்ள அந்த portion T Nagar bus terminus கிட்ட தான் இப்போ நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் எடுத்தோம்னாக்கா மார்த்தாண்டத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. அது முதல் இது. இது வந்து இரண்டாவது ஸ்டீல் பிரிட்ஜ் இதுதான். இப்போ மூன்றாவதாக தேனாம்பேட்டையிலேருந்து சைதாப்பேட்டை வரைக்கும் இதே பாணியில தான் கட்டின்னு இருக்காங்க. இந்த கட்டுமான சிறப்புன்னு என்னன்னு பார்த்தோம்னாக்க, இந்த ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர்ஸ் முழுவதுமே வந்து முழு இரும்பு அமைப்பது. தூண்கள், மேல் கட்டங்கள் அனைத்தும் திருச்சியிலேருந்து தயாரிக்கப்பட்ட இரும்பு பாகங்கள். அங்கேருந்து அப்படியே கொண்டு வந்து இங்கே ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க. கீழே முதல்ல ஃபவுண்டேஷன் போட்டுட்டு அந்த ஃபவுண்டேஷனுக்கு மேலே ஃபேப்ரிகேட் பண்ணி கொண்டு வந்த தூணை ஃபிக்ஸ் பண்ணி அதுக்கு மேலே இந்த இரும்பு கட்டங்களை அமைச்சிடுறாங்க, சாலை மாதிரி போடுறது. இதோட வாழ்நாள்னு பார்த்தோம்னாக்க லைஃப் எக்ஸ்பெக்டன்சி வந்து ஃபிஃப்டி இயர்ஸ்ன்னு சொல்லிருக்காங்க. இது வந்து இரண்டரை மடங்கு எடையுடன் இது வந்து சோதனை செய்யப்படுகிறது. மூன்று அடுக்கு பூச்சு இதுக்கு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம பார்க்கறது வந்து CIT நகர்கிட்ட அந்த எண்டு இது அங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. ஆக்சுவலாக இடது பக்கம் இருக்கிறது வந்து குடிசை மாற்று வாரியத்துக்காக புதிதாக கட்டப்பட்டுள்ள வளாகம். இங்கே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தோம்னாக்க சைதாப்பேட்டை மெயின் ரோடு இருக்கு இல்லையா, மவுண்ட் ரோடு, அங்கே வரக்கூடிய இடம் அது. சைதாப்பேட்டையிலேருந்து வரப்ப டி நகருக்கு இடது பக்கமாக திரும்பி இந்த ஃப்ளைஓவரில் ஏறினீங்கனாக்க அப்படியே டி நகரை கடந்து அப்படியே உஸ்மான் நார்த் உஸ்மான் ரோடுக்கு வந்து நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டு செவன் மினிட்ஸில் போயிடலாம். அந்த உஸ்மான் ரோடு கிட்ட நம்ம இறங்கிட்டு திருப்பி அங்கேயே வந்து அடுத்த ஃப்ளைஓவர் ஸ்டார்ட் ஆகுது. அந்த ஃப்ளைஓவரில் ஏறினாக்க மகாலிங்கபுரம் போய் இறங்கிடலாம். இதுதான் வந்து இந்த முடிந்த போர்ஷன் இதெல்லாம். ஸோ ரெண்டு மாதத்துக்குள்ளேயே வந்து பயன்பாட்டுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னா இது போன்று நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் பதிவேற்றம் பண்ண உடனே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.